இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களிடத்தில் மிஸ் ஆகிற விஷயம் என்ன தெரியுமா? கவனம். போதைக்கு உட்பட்டவர்களுக்கு சரியா அந்த டைம் வந்த உடனே கை கால் ஒதுரும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி இது இல்லைன்னா அடுத்த வினாடி கை கால் ஒதுருது. நான் ஜெயிக்கணும் அப்படின்னா you take the responsibility of your life. உள்ள நுழையும் பொழுதே எட்டு மணி நேரம் தான் சார் வேலை செய்வேன்னு ஒருத்தன் நுழையிறான். அவன் தமிழ்நாட்டுக்காரனா இருக்கான். வாழ்க்கையில டைமை வேஸ்ட் ஆக்காத. ரொம்ப கம்பீரமான ரெண்டு ரெண்டு விஷயங்களை நான் இப்ப சொல்ல போறேன். கார் ஓட்ட தெரியும், லாரி ஓட்ட தெரியாது. ஏன் தெரியாது? நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்ச இன்னொரு ஒரு விஷயம், கவனத்தோடு இருங்கள் பிள்ளைகளை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களிடத்தில் மிஸ் ஆகிற விஷயம் என்ன தெரியுமா? கவனம். உங்களோடு உங்களால் ஒரு ஐந்து நிமிடம் உட்கார முடிய முடியாததற்கான விளைபொருள் தான் இந்த மொபைல். மொபைல் இல்லைன்னா இந்த சில பேர் போதைக்கு உட்பட்டவர்களுக்கு சரியா அந்த டைம் வந்த உடனே கை கால் ஒதுரும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி இது இல்லைன்னா அடுத்த வினாடி கை கால் ஒதுருது. அவ்வளவு ஒரு டாக்ஸிக் இன்டாக்சிக் விஷயமா இதை மாற்றி வச்சிருக்கிறீங்க. இன்ஜினியர்ஸ் இதை ஒரு டூலா பயன்படுத்துங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், ஜெயிக்கணுமா, நீ சீக்கிரமா வாழ்ந்து முறிஞ்சிரணும்னா எப்படி வேணாலும் இரு. இல்லை மேடம், நான் ஜெயிக்கணும் அப்படின்னா you take the responsibility of your life. இப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி என்கின்ற சொல்லுக்கு ரொம்ப அழகான ஆங்கில சொல்லது responsibility. Don't react to anything, just do respond. என்ன நடக்குதோ அதை நீ ரெஸ்பாண்ட் பண்ணன்னு வச்சுக்கோயே, அந்த எபிலிட்டி உனக்கு வந்துருச்சுன்னா அதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி. காலையில நான் ஃபவுண்டர் சேர்மனுடைய ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருந்தேன். சார் ரெண்டு விஷயம் சொன்னார். அவருடைய ஏஜுக்கு எனக்கு தெரிஞ்சு என்ன ஸ்லோவா பேசுறாரோ, டைம் எடுத்து பேசுறாரோ, அதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை. ஜிஸ்ட் இருக்குல்ல, அதை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயத்த இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிறான். அதே மாதிரி கோவிந்த் சார் வந்து பொறுப்பெடுத்திருக்கார். சாதாரண மனிதர் இல்லை, ஜெயிக்க தெரிந்தவர். பிடித்துக் கொள்ளுங்கள். அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அடையாளங்களை, அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார், மேடம் வேலைக்கு வரும்பொழுதே வடநாட்டுக்காரனுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்காரனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ஒரு வேலையை கொடுக்கிறவனா நான் சொல்றேன். உள்ள நுழையும் பொழுதே எட்டு மணி நேரம் தான் சார் வேலை செய்வேன்னு ஒருத்தன் நுழையிறான். அவன் தமிழ்நாட்டுக்காரனா இருக்கான். Sir twelve hours guarantee sir அப்படின்னு நுழையிறான். அவன் வடநாட்டுக்காரனா இருக்கிறான். நான் யாருக்கு வேலை கொடுக்கறது மேடம்னு கேட்கிறார். ஆக நாம் நம்முடைய வேலையில் ஒன்றும் இல்லைங்க, நிச்சயமா நான் சொல்றேன், என்னுடைய கெப்பாசிட்டிக்கு, என்னுடைய மைண்ட் லெவலுக்கு நான் இந்த நேரம் போச்சு இல்லையா, அதை நான் ஏற்றுக்கொள்ளவே முடியாதபடிக்கு தான் உட்கார்ந்திருந்தேன். ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய உங்களையும் சேர்மனையும் ஆக்டிவ் சேர்மனையும் நான் பார்க்கிறேன், அவர்களுடைய இன்டென்ஷனை நான் பார்க்கிறேன். Then I give one hour extra, one ஹவரை நான் என் லைஃப்லேருந்து கொடுக்குறேன் அவங்களுக்கு. இது ரொம்ப பெரிய விஷயம். ஏனென்றால் இப்போ நான் கொடுத்தல அந்த லைஃப்லேருந்து கொடுத்தல அந்த ஒன் ஹவர் உட்கார்ந்துருந்தல்ல மேடையில் ஒன்றுமே இல்லாமல், அந்த ஒன் ஹவர் வந்து என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் திருப்பி பெறவே முடியாது. பட் it's an இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதான் நான் உட்காந்துருந்தேன். எப்பவுமே லைஃப்ல வந்து வேஸ்ட் பண்றீங்களா, இன்வெஸ்ட் பண்றீங்களா, எக்ஸ்பெண்ட் பண்றீங்களா? எது வந்து எக்ஸ்பெண்டிச்சரா போதா, ஸ்பெண்ட் பண்றீங்களா, இன்வெஸ்ட் பண்றீங்களா, இல்ல வேஸ்டா போதா? இதுல மட்டும் உறுதியா இரு. வாழ்க்கையில டைமை வேஸ்ட் ஆக்காத. ரொம்ப கம்பீரமான ரெண்டு ரெண்டு விஷயங்களை நான் இப்ப சொல்ல போறேன். ரொம்ப கம்பீரமான விஷயம், காத்திரமான விஷயத்தை சொல்ல போறேன். கேட்கறதுக்கு மனசு இருந்தா விழிப்பா கேட்டுக்கோ. கொஞ்ச நேரம் மொபைல் பார்க்காத, கொஞ்ச நேரம் பக்கத்துல இருக்கிற யார்கிட்டையும் கவனத்தை செலுத்தாத. ஜஸ்ட் என் பேச்சை மட்டும் கேளு. ரெண்டு பாயிண்ட் மட்டும் மனசுல உள்வாங்கிக்கோ. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க குழந்தைகளை ஜெயிக்க முடியாம போறது எதுக்குன்னு அவங்களுக்கு தெரியல. ரொம்ப கிளியரா சொல்றான் பாரதி, ரொம்ப கிளியரா சொல்றான் பாரதி. என்ன தெரியுமா? கஞ்சி குடிப்பதற்கு இலார், அதன் காரணம் இன்னதென்று அறியும் திறன் இலார். இதான் மந்திர சொல். என்ன அர்த்தம்? கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்லை. ஏன் இல்லை? ஏன் இல்லைன்னு தெரியல. தெரிஞ்சா கஞ்சி வந்துடும். இவ்வளவுதான். எனக்கு லாரி ஓட்ட தெரியாது. ஏன் தெரியாது? ஏன் தெரியாது? கார் ஓட்ட தெரியும், லாரி ஓட்ட தெரியாது. ஏன் தெரியாது? நான் பழகல. பழகுனதுக்கு அப்புறமாவும் எனக்கு தெரியல. ஏன் தெரியல? ஏன் தெரியலன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சா நான் லாரி ஓட்டிடுவேன். அந்த நுட்பம் இருக்குல்ல, அந்த லேர்னிங் எபிலிட்டி, அந்த லேர்னிங் எபிலிட்டியோட நீ என்னுடைய பேச்சை இந்த இந்த ஒரு பத்து நிமிஷம் கேட்டுக்கோ. ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் பாரு. நான் போன மாசம் லண்டன்ல இருந்தேன். லண்டன்ல எனக்கு ஒரு ப்ரோக்ராம். நான் கேம்பர்லியில இருந்து போறேன், அந்த இடத்துக்கு போறேன். அந்த அந்த பேர் மில்டன் கீன்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போறேன். ஒரு அஞ்சு மணி நேரம் பயணம். போயிட்டு இறங்குற அந்த நேரத்தில் நான் வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணி ஹாட்ஸ்பாட் வாங்கி யூடியூப் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அந்த கார் பயணத்தில் நான் பாட்டு கேட்காம சில சீனரிஸ் மட்டும் பார்த்துக்கிட்டு I was in my learning. நான் லேர்ன் பண்ணுறேன்.
அது வந்து என்னுடைய ஃபைவ் ஹவர்ஸ் வந்து லேர்னிங் டைம் கிடையாது. நான் வந்து it's a travelling time. I can make use of that time at anything. அது என்னுடைய டிசிஷன். ஆனால் நான் அதில் யூடியூப்ல ஏதோ ஒன்று நான் பார்க்குறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, as a speaker, as a teacher, as a mother, as a wife, as a woman, எனக்கும் அந்த சொசைட்டிக்கும் நடுவில் ஒரு பாண்டேஜ் இருக்கு. நான் எதை நான் பார்த்தாலும் இந்த பாண்டேஜை வலுப்படுத்துற மாதிரி ஏதேனும் நல்ல விஷயங்கள் இருந்தால் நான் அதை பிடித்துக் கொள்கிறேன். ஆஸ் அ டீச்சர் நான் பிடிச்சிக்கிறேன், ஆஸ் அ மோட்டிவேட்டர் நான் பிடிச்சிக்கிறேன், ஆஸ் அ லிட்ரரி பர்சன் நான் பிடிச்சிக்கிறேன். பாரு, என் மனதை மிக ஆழமாக பாதித்த ஒரு பாயிண்ட்டை நான் இப்போ சொல்ல போறேன். இப்போ மேடையில் யாரோ ஒருத்தங்க வந்து யாருக்கிட்டையும் ஏதோ பேசிட்டு இருக்காங்க, நம்ம கவனம் அங்க போகுது. சரியா? எது நடந்தாலும் இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு விஷயத்தை விட்டு உன் கவனம் சிதறக்கூடாது. Anything may happen on the stage. அவங்க குடிக்கிற காஃபி நம்ம வாழ்க்கைக்கு உதவ போறதில்லை. சரியா? ரித்தம் ஜீரோ அப்படின்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சார். ரித்தம் ஜீரோ நீங்க எல்லாருமே அதை பார்க்கணும், நீங்க எல்லாருமே பார்க்கணும். தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ரித்தம் ஜீரோங்கிறது ஒரு சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட். அதை பண்ணவ மரியானா ஆல்பர்டோவிச் அப்படிங்கிற ஒரு பொண்ணு. அந்த லேடி கொடுத்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு இல்லையா, அது சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட். நான் இதுல சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட்ல சொசைட்டியினுடைய மனநிலையையும் இண்டிவிஜுவலா நான் சில மனநிலையையும் இந்த நாற்பத்தி ஐந்து வருடங்கள் கழிந்து விட்ட என்னுடைய வாழ்க்கையில் நான் புதிதாக கற்றுக்கொண்டேன். இதையே நான் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கற்றுக்கொண்டிருந்தேன் என்று சொன்னால், இன்றைக்கு நான் என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற பொழுது சந்தித்து விட்ட சில விபத்துகளிடம் இருந்து நான் தப்பித்திருப்பேன். வாழ்க்கையின் பாடம் என்பது உங்களுக்கு முன்னால் வருகின்ற பொழுது வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகளே. லேட்ரான் நீங்க அதை அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். நான் திரும்பவும் இந்த பெற்றோர்களுக்கெல்லாம் சொல்லுவேன், பெரியவங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், நல்ல வார்த்தை சொன்னா பையன் கேட்க மாட்டேங்கிறானா, என் பையனும் கேட்க மாட்டான். ஆனா பரவாயில்ல, நல்ல வார்த்தை நான் சொல்லிட்டே தான் இருப்பேன். ஏன் தெரியுமா? பையன் மட்டும் இல்லை, பொண்ணும் கேட்கறது இல்லை. ஆனாலும் பெற்றோர்களை சொல்லுவேன், சொல்லிட்டே இருங்க ஐயா. ஏன்னா நமக்கு முன்னால தான் அவங்க அதை க நிகழ்த்தி காட்ட மாட்டாங்க. ஆனால் வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் சில சவால்களை வீசுகின்ற பொழுது அதை சந்திப்பதற்கு அவர்களுக்கு அது பயன்படும்.
நான் ரொம்ப மகிழ்ச்சியா இதை நான் சொல்றேன். நம்முடைய இப்போ ஆக்டிவ் சேர்மன் இருக்கார் இல்லையா, அவரு தன் மனைவியை தன் மூன்று குழந்தைகளையும் இந்த நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வந்திருக்கார். இந்த மூன்று நிகழ்ச்சிகளுக்கு வந்ததற்கு காரணம் ஆண்டு விழாவை அவர்கள் பார்க்க வேண்டும், இந்த கல்லூரி எப்படி இருக்கிறது பார்க்க வேண்டும் என்பதனையும் கடந்து யாரோ பேச வருகிறார்கள், அவர்கள் பேச்சை அந்த குழந்தைகள் கேட்கட்டும் என்கின்ற ஒரு இருபது பர்சன்ட் அவாவுடனாவது அவர் அழைத்து வந்திருப்பார். போய் உட்கார்ந்து அவர்கள் கேட்கிறார்கள் இல்லையா? எல்லோருக்கும் சேர்த்து சொல்லுகிறேன் இந்த விஷயத்தை. ரித்தம் ஜீரோ அப்படிங்கிறது என்ன எக்ஸ்பெரிமெண்ட்னா குழந்தைகளை,